அமெரிக்காவிலிருந்து anbudan ashraf. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது எப்பவுமே ஷார்ட்ஸில் வருவான், இன்னைக்கு லாங் வீடியோவில் வந்திருக்கான், ஏதோ கொலராடோ மவுண்டைன் ஜூ அப்படின்னு பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்திருப்பீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு லாங் வீடியோவும் போடலான்னு இருக்காங்க. ஆமாம் பாப்போமே, இதையும் எவ்வளோ பேர் தான் பார்க்குறீங்க. ஏன்னா ரொம்ப பேர் வந்து ஷார்ட்ஸ்லாம் பார்க்குற மாதிரி தெரியல, அதுக்காக. அண்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்கல்ல இந்த தம்ப்நெயில், இது வந்து முழுக்க முழுக்க ஏஐ வச்சு நான் செஞ்ச தம்ப்நெயில். லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூணு நாள் லீவு. அப்போ எங்கே போகிறது? ஷெயின் மவுண்டைன் ஜூன்னு சொல்லி ஒன்று ஒன்று இருக்குது. எங்கள் கொலராடோவே மவுண்டைன் தான், இருந்தாலும் அதுக்கு மேலேயும் ஒரு ஜூ இருக்குது. சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தாச்சு. ஜுராசிக் பார்க் அப்படின்ற மாதிரி என்னடா இது தொப்பி அப்படிங்கிறீங்களா? இது என் பையன் எப்போ வாங்கி வச்சிருந்தான், ஏதோ ஒரு கடையில் இருந்துச்சு. சரி குர்ரா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானே போட்டுக்கிட்டேன். இந்த ஜூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. அண்டு எப்படின்னா நம்ம ஜூ மாதிரி இதுலலாம் கட்டி வைக்கிறது இல்லை, அப்படியே காடு மாதிரி அங்கங்கே கம்பி போட்டு வச்சிருப்பாங்க. மற்றபடி விலங்குகள் அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கும். சொன்னாப்பானா எங்களுக்கு ஜூலாம் தெரியும் அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வீடியோ வருது. எதாவது கண்டென்ட் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா சொல்லுங்கள், அதையும் போடுறேன். நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதை கொடுப்பதே ஒரு கலைஞனின் தொழில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி விட்ருங்க. இந்த மவுண்டைன் ஜூ பற்றி ஒரு நாலஞ்சு வீடியோஸ் வந்து நான் அப்பப்போ உங்களுக்காக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஷார்ட்ஸில் ஒன் மினிட் பேசி பேசி லாங் வீடியோ என்ன பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் சில பேர் அப்படியே பேசிட்டே போயிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. சரி நம்மளுக்கு எது வருதோ அது ஒழுங்காக செய்வோம்.